நம புத்தாய. இன்னும் ஒரு கேள்வி இருக்கு, ஏன் நாங்கள் மோட்சம் அடைய வேண்டும்? நாங்கள் இந்த சம்சார வாழ்க்கையில், அதாவது இறந்து கொண்டு பிறந்து கொண்டு போகும் இந்த நீண்ட பயணம் மிகவும் நீளமானது. அந்த பயணத்தில் நாங்கள் மனிதர்களாக பிறந்து இருந்தால் பரவாயில்லை என்று எங்களுக்கு நினைக்க முடியும். தேவர்களாக பிறந்தால் அதுவும் பரவாயில்லை. ஆனால் எங்களுக்கு அப்படியே பிறந்து கொண்டு இருக்க முடியாது. எங்களுக்கு நரக உலகங்களுக்கும் போக நேரிடும். நரக உலகங்களில் மிகவும் துன்பங்கள், மிகவும் துக்கங்கள் தான் அனுபவிக்க இருக்கிறது. எங்களுக்கு பேய் உலகத்துக்கு போக நேரிடும். நாங்கள் செய்யும் பாவம் இருக்குத்தானே, அதனூடாக எங்களுக்கு பேய் உலகத்துக்கு போக நேரிடும். அதேபோல் மிருக உலகத்துக்கு போக நேரிடும். அதேபோல் நரக உலகத்துக்கு போக நேரிடும். நிறைய எனப்படும் அந்த நிறையத்துக்கும் போக நேரிடும். நரக உலகங்களில் மிகவும் துக்கங்கள் தான் அனுபவிக்க எங்களுக்கு இருக்கிறது. எனவே நாங்கள் இந்த சம்சார பயணத்தில் இருந்து பிறப்பு இறப்பு இருக்கும் இந்த பிறவி கடலில் இருந்து விடுபட வேண்டும் என்று நாங்கள் சொல்ல காரணம் அதுதான். இந்த நரகங்களை பற்றி இன்னும் ஏதாவது சொன்னால் அது மிகவும் துக்கம் என்று சொல்ல காரணம்தான். பேய் உலகத்தில் மிகவும் துக்கங்கள், பசி, தாகம், வேதனைகள் மிகவும் இருக்கு. அதேபோல் மிருக உலகத்துக்கு போன பிறகு, அங்கே பிறந்த பிறகு சில நேரம் எங்களுக்கு மலசலம் சாப்பிட்டு இருக்க நேரிடும், கோழி மாதிரி, பன்றி மாதிரி. அதேபோல் பலமான உயிர் இருக்கு, அப்படியான உயிர்கள் பலமற்ற உயிர்களை கொன்று சாப்பிடுவார்கள். எனவே எங்களுக்கு பாருங்க, இந்த மனித உலகத்தில் மனிதர்கள் மட்டும் எத்தனை மிருகங்கள் கொன்று சாப்பிடுவார்கள். எனவே எங்களுக்கு மிகவும் துன்பம் தான் அந்த உலகங்களுக்கு போன பிறகு அனுபவிக்க நேரிட்டு இருக்கிறது. வெயில் இருக்கும் போது அதுவும் பிரச்சனை, அதே போல் குளிர் இருக்கும் போது அதுவும் பிரச்சனை, மழை இருக்கும் போது.